இன்றைய நாளினுடைய கதாநாயகர்களாக வீற்றிருக்கின்ற அன்பான மாணவ செல்வங்களே, இந்த நிகழ்வினை சிறந்த முறையிலே ஏற்பாடு செய்து நடாத்தி கொண்டிருக்கின்ற நிகழ்வின் தலைவர் அவர்களே, இந்த மாற்றுத்திறனாளிகளுக்காக தங்களுடைய சேவையினை வழங்க வந்திருக்கின்ற அன்பு உள்ளங்களே, ஏனைய உத்தியோகத்தர்களே, நலன் விரும்பிகளே, அன்பான பெற்றோர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கங்கள், பணிவான வணக்கங்கள். காலம் எங்களுக்கு சில கடமைகளை தந்திருக்கின்றது. அந்த கடமைகள் தாற்பயமிக்கதாக மிகச்சிறந்த உன்னத சேவையை வழங்குவதற்காக எங்களுக்கு சில கடமைகளை தந்திருக்கின்றது. அந்த வரிசையிலே தான் இந்த நாளும் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு நாளாக இருக்கின்றது. இறைவனால் எங்களுக்கு வழங்கப்பட்ட கடமை என்னவோ அந்த கடமையை இந்த சமூகத்திற்காக நாங்கள் செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். யாராலும் செய்ய முடியாத அளப்பரிய கைங்கரியத்தை எங்களுக்கு இறைவன் தந்திருக்கின்றான். நிறைய பெற்றோர்கள், நிறைய உள்ளங்கள் நான் கண்கூடாக அவதானித்திருக்கின்றேன். கடவுள் எனக்கு இப்படி ஒரு குழந்தையை தந்துவிட்டானே, நான் என்ன செய்வது என்று. இல்லை, உங்களால் மாத்திரம்தான் அந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பை வழங்க முடியும் என இறைவன் எப்போதோ முடிவு செய்து விட்டான். அந்த அடிப்படையில் தான் இந்த குழந்தைகள் உங்கள் கைகளில் தந்துவிடப்பட்டிருக்கின்றது. இந்த குழந்தைகளை கையாண்டு அவர்களுக்கான தேவைகளை எல்லாம் நிறைவு செய்ய வேண்டிய பொறுப்பு உங்களிடத்திலே இருக்கின்றது. அந்த பொறுப்பு உங்களிடத்திலே இருக்கின்ற அதே வேளை உங்களால் மாத்திரம்தான் அந்த பொறுப்பை நிறைவாக செய்து கொள்ள முடியும் என்று இறைவன் எண்ணி இருக்கின்றான். அந்த கைங்கரியத்தை இந்த மண்ணுலகத்தில் உங்களுக்கு தந்திருக்கின்றான். அந்த கைங்கரியத்தை நிறைவேற்றுவதற்காக உங்களை சார்ந்து, இந்த சமூகம் சார்ந்து சிந்திக்கக்கூடிய பெற்றோர்களை, மனிதர்களை இந்த புலர் அமைப்பினுடைய இந்த உறவுகள் தந்திருக்கின்றான் இறைவன். இவர்களை நாங்கள் ஏணிப்படிகளாக பயன்படுத்தி கொண்டு எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் முன்னேற வேண்டும். இதுதான் எங்களுடைய நிலைமை. நாங்கள் நிறைய இந்த சமூகத்திலே பார்க்கின்றோம், ஏதோ உதவி தருகின்றார்கள், அந்த உதவியை மட்டும் பெற்றுவிட்டால் போதும் என்று சொல்லி நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏதோ உதவியை பெற்று எங்களுடைய இந்த நாளை ஏதோ கடந்து விட்டால் போதும் என்று. இல்லை, இதை சார்ந்து நீங்கள் இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? இந்த எதிர்காலத்தில் இந்த பிள்ளை என்னவாக வரப்போகின்றது? ஏதோ ஒரு திறமை அந்த குழந்தைகளிடத்திலே இருக்கின்றது, அதை கண்டறிய வேண்டிய பொறுப்பு உங்களிடத்திலே இருக்கின்றது.
ஏதோ ஒரு திறமை உங்களிடத்திலே, அந்த பிள்ளைகளிடத்திலே இருக்கின்றது. அதை சரியான முறையிலே கண்டறியுங்கள். ஏனென்றால் மிகச்சிறந்த மிருதங்க வித்துவான்கள் இவ்வாறு மாற்றுத்திறனாளிகளாக இருக்கின்றார்கள். இசையிலே மிகச்சிறந்தவர்களாக இருக்கின்றவர்கள் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கின்றார்கள். பல்வேறுபட்ட சாதனைகளை புரிந்தவர்களாக இந்த மாற்றுத்திறனாளிகள் இருக்கின்றார்கள். நான் கண்கூடாக அவதானித்திருக்கின்றேன். தெல்லிப்பளையிலே இருக்கின்றார்கள், மானிப்பாயிலே இருக்கின்றார்கள். இந்த கண் தெரியாதவர்கள், மனதால் பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இசையிலே கைதேர்ந்தவர்களாக, மிருதங்க வித்துவான்களாக இருக்கின்றார்கள். பேச்சு திறமை மிக்கவர்களாக இருக்கின்றார்கள். இவற்றையெல்லாம் நீங்கள் கண்காணித்து அவர்களுக்கு என்ன தேவை, என்ன தேவை இருக்கின்றது, அவர்களிடத்திலே என்ன திறமை இருக்கின்றது என்று நாங்கள் கண்டறிந்து அவர்களை வழிப்படுத்தினால் அவர்களுடைய வாழ்க்கை ஒளிமயமான வாழ்க்கையாக அமையும். அந்த ஒளிமயமான வாழ்க்கைக்கு வலு சேர்ப்பதற்காக இத்தகைய உத்தியோகத்தர்கள், கிராம சேவையாளர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். இவர்களுடன் சேர்ந்து கைகோர்த்து பயணிக்கின்ற பொழுது எங்களுடைய தேவையை நாங்கள் பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக இருக்கும். ஏதோ ஒரு தேவை, ஏதோ ஒரு கடமையை, ஏதோ ஒரு பொறுப்பினை, ஏதோ ஒரு கைங்கரியத்தை இறைவன் எங்களிடத்திலே ஒப்படைத்திருக்கின்றான். அந்த பொறுப்பை நீங்கள் சரிவர செய்வீர்கள் என்ற நம்பிக்கை இறைவனுக்கு உண்டு. ஆகவே இந்த சேவையை நாங்கள் மிகச்சிறந்த முறையிலே செய்து இந்த சமூகத்தை நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டும். அவர்களுக்கு அந்த கட்டியெழுப்பக்கூடிய அந்த நபர்களுக்கு இவ்வாறான அமைப்புகள் உதவியாக இருக்கும், வலு சேர்ப்பதாக இருக்கும் என்று கூறி இந்த பணி மென்மேலும் தொடர வேண்டும் என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.